எவ்வளவோ நாட்கள் நாங்க பல கோரிக்கைகளை வச்சுட்டோம். இன்றைக்கு வரைக்கும் இந்த ஆட்சியாளர்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றல அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க என் கையில, எந்த ஊருக்கு போனாலும். அதுல மிக முக்கியமான சில கருத்துக்களை மட்டும் நான் இங்க சொல்றேன். பாலன் நகர் மற்றும் திருவப்பூர் 2 பகுதியில ரயில்வே மேம்பாலம் அமைத்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படாத வகையில பாதுகாப்பு வசதி செய்து தர வேண்டும் என்று நீண்ட நெடிய கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேற்றப்படவில்லை. அதே மாதிரி இன்னைக்கு கனிமொழி அவர்கள் இன்னைக்கு மத்திய எம்பியா இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு விக்டரியை பற்றி பேசுவதற்காக எதிரணியில் இருந்தாலும் ஒரு குழு அமைத்து இன்னைக்கு ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு மத்திய அரசு அனுப்பியிருக்கு. ஆனா அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க கனிமொழி? தமிழ்நாட்டில தான் இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க, தமிழ்நாட்டில் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்திலேயே மதுவை ஒழிப்போம் சொன்னாங்க. ஆனா அதே கனிமொழி இதே புதுக்கோட்டையில கால்ஸ் டிஸ்லரிஸ் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் கல்லாக்கோட்டை மற்றும் கால்ஸ் பெவரிஸ் விராலிமலை, கலிமங்கலம், நசரத் ஆகிய இடங்களில ஆட்சியாளர்களின் துணையோடு மதுபான ஆலைகளை நடத்துவதாக மக்கள் என்னிடம் சொல்கின்றதை எழுத்துப்பூர்வமாக உங்க முன்னாடி நான் காட்டுறேன். இன்னைக்கு வந்து பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு, சொல் ஒன்று செயல் ஒன்றாக வாழ்பவர்களை மக்கள் நீங்கள் அடையாளம் காணுங்கள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் யார் நல்லது செய்வார்கள் என்பதை அட்லீஸ்ட் இனிமேலாவது சிந்திச்சு உங்க வாக்குகளை நீங்கள் பதிய வைக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்கு செயலற்ற மாநகர நிர்வாகத்தால் 2 நாட்களுக்கு ஒரு முறை தான் குடி தண்ணி வருது. விநியோகம் சரியா முறையா இல்லை. பொதுமக்கள் குடிதண்ணீர் இல்லாம அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய நிலைமை நான் பார்க்கிறேன். புதுக்கோட்டை நகர குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வழங்கப்பட்ட மத்திய அரசினுடைய 8 கோடி ரூபாய் இன்னைக்கு வரைக்கும் முறையாக பயன்படுத்தாம லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் மாறிக்கொண்டிருக்கிறது. மத்திய அரசின் ஜல் ஜீவன் குடிநீர் குழாய் பதிக்கும் திட்டம் 4 ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்டு மாநகர நிர்வாகத்தின் பொறுப்பற்ற செயலால் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. 2005 துவங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் அரசு இயந்திரம் இயங்காதது போலவே அந்த திட்டமும் முற்றிலும் செயலிழந்து கிடக்கிறது. அதே மாதிரி அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட காவேரி குண்டாறு இணைக்கும் திட்டம் திமுக ஆட்சியில கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இந்த புதுக்கோட்டையில இடைத்தேர்தல் வரும் பொழுது நானும் கேப்டனும் ஒவ்வொரு தெருவாக சென்று மக்களை சந்தித்து வாக்குகளை கேட்ட அந்த தருணம் இப்பொழுது என் நினைவுக்கு வருகிறது. பாதாள சாக்கடை திட்டம் இல்லாததுனால புதுக்கோட்டை நகரம் முழுவதும் குப்பைகளும் கூளங்களும் சாக்கடைகளும் அடைந்த தெருக்களை நான் பார்த்து அவ்வளோ வேதனைப்பட்ட, கேப்டனும் அவ்வளோ வேதனைப்பட்டார். ஏன் இன்னைக்கு என்ன நிதி இல்லையா அவங்க கிட்ட? இன்னைக்கு மத்திய அரசு கொடுக்குறாங்க, இங்க பட்ஜெட்ல நீங்க கொண்டு வர மக்கள் வரி பணம் என்ன பண்றீங்க? எந்த திட்டத்தையும் செயல்படுத்துறதுல மக்களை இப்படியே ஏமாற்றி இன்னும் எத்தனை காலம் தான் நீங்க வாழ போறீங்க? இனி எத்தனை காலம் தான் வாழ போறீங்க நீங்க என்ற கேள்வியை மக்களாகிய நீங்கள் எழுப்பணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்கிறேன். உறுதியாக மக்களுக்காக இந்த திட்டங்களை இந்த அரசு நிச்சயம் செய்யணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க tasmac, கஞ்சா, போதை, கள்ளச்சாராயம், இதுதான் தமிழ்நாடின் வரலாறு. இன்னைக்கு இப்ப கூட சொன்னாங்க, இருக்கின்ற 42 வார்டுல 40 வார்டுலயும் இன்னைக்கு tasmac கடைகள் தான் இருக்கு. கள்ளச்சாராயம், கஞ்சா இதுதான் வித்துக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் இன்னைக்கு வேலைக்கு போறதில்ல, படிக்கிறது இல்ல, வெறும் போதைகளுக்கு அடிமையாகி முடங்கி கிடக்கின்ற ஒரு நிலைமையை தாய்க்குலங்கள் இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டம். புருஷன் தான் குடிச்சே செத்து போயிட்டாரு, பிள்ளைங்களாவது நல்லா இருப்பாங்கன்னா அதை விட இன்னைக்கு மோசமான ஒரு நிலைக்கு இளைஞர்கள் போகின்ற ஒரு நிலைமை. அதற்கு உதாரணம் இன்னைக்கு நீங்க பாருங்க, பாலியல் வன்கொடுமைகள் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. பொள்ளாச்சியில நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு அந்த மகளிர் தீர்ப்பு, மகளிர் அணி கோர்ட், அந்த மகளிர் ஆணையத்தில் இருக்கின்ற கோர்ட் நல்ல தீர்ப்பு வழங்கி அதுல அத்தனை பேரையுமே குற்றவாளிகளாக அறிவிச்சு ஆயுள் தண்டனை வழங்கிய நீதி அரசர்களுக்கு நாம் தலை வணங்கி வணக்கத்தை செலுத்துவோம். அதே போல இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில ஞானசேகரன் என்ற ஒரு கயவன் இன்னைக்கு பெண்களை பலாத்காரம் செய்ததின் விளைவாக இன்றைக்கு அவன் குற்றவாளி என்று மகளிர் கோர்ட் தீர்ப்பு அளிச்சிருக்கு.